அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு 2025 பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது. கன்னியை பொறுத்தவரை இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஷ்டத்தில் வாழ்கிற மாதிரியே இருக்குது. எங்களால் வந்து இதுக்கு மேலே ஒரு அவமானத்தை வாழ்க்கையில் சந்திக்க முடியவே இல்லை. போகிற வரவன்லாம் எங்களை பேசுகிறான். எங்களுக்கு நான் அடுத்தவங்களுக்கு நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணி தான் பழக்கம். ஆனால் இன்னைக்கு மற்றவங்களுக்காகவே நாங்கள் பேச்சு வாங்க வேண்டியதாக இருக்குது, நாங்கள் திட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. என்ன ஆரம்பித்தாலுமே அதில் ஒரு குறை கண்டுபிடிச்சி எங்களை பேசுகிறாங்க. இது எல்லாமே மாறுமா? இது கடந்த காலம் எல்லாமே நான் மற்றவங்களுக்காகவே வாழ்ந்திருக்கேன், மற்றவங்களுக்காகவே ஒரு ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். எனக்குன்னு ஒரு பொருளாதாரத்தை சேர்த்து வைக்கல. இன்றைக்கெல்லாம் கடன் பிரச்சனைகள் கண்ணியை சொல்ல முடியாத அளவுக்குங்க இருக்கும்போது காலை சுற்றின பாம்பா 10 பேர் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை சுற்றி இருந்துகிட்டே இருந்து அனுதினமும் 100 200ன்னு யோசிக்காமல் செலவு பண்ணக்கூடிய கன்னிக்கு இன்னைக்கு உங்கள் கீழே இருந்தவங்க எல்லாருமே மேலே போயிட்டாங்க. அதே போல் இன்னைக்கு உங்களை பார்த்தா கூட, ரோட்டில் பார்த்தா கூட பெருசாக எதுவும் காமிச்சிக்காம அப்படியே கண்டுக்காத மாதிரி போகிறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு கன்னியை பொறுத்தவரை இன்னைக்கு நடந்துட்டு இருக்கா மன அழுத்தத்தையும் மன குறையையும் நிறைய சுட்டி காமிக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ராசியிலே கேது இருக்கிறனால. இதெல்லாம் இவ்வளோதானே உங்களுடைய குணம், இவ்வளோதானடா நீங்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் உங்களுக்கு ஒரு கோச்சாரம் போயிட்டுருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். இது நிறைய பிரச்சனை இந்த 1.5 வருஷமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஏறக்குறைய 2.5 வருஷத்துக்கு மேலே கேது எப்போ ராசிக்கு 2ல் வந்தாரோ அன்னைக்கு பண பிரச்சனைகள் வந்துருச்சு. ஆரம்பத்தில் உங்கள் கூட இருந்தவங்க எல்லாருமே உங்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்க சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் ஐடியா கொடுக்கறது, அவங்க மேலே வர்றதுக்கு நீங்கள் ஐடியா பண்ணுறது, நீங்கள் எப்படி சம்பாதிக்கிறீங்க என்ன சம்பாதிக்கிறீங்கன்னு அவங்களுக்கு ஐடியா சொல்கிறது, இது எல்லாத்தையும் சொல்லி ஒருத்தரை தூக்கிட்டு வந்து மேலே கொண்டு வந்து வச்சிங்க. இன்றைக்கி அவங்கனாலேயே உங்களுடைய ஜாதகத்தில் உங்களோட ராசியில் வீழ்ச்சி அடையிறத கண்கூடாக பார்க்க முடியுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இருந்தாலுமே இன்றைக்கி என்ன நினைக்கிறேன், அடுத்தவங்களை பொறாமப்படுற அளவுக்கு தான் உங்களோட சுச்சுவேஷன் இருக்குது. அதாவது இன்னுமே நாங்கள் கீழே இறங்குனா அவங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அடுத்தவங்களுடைய கண் திருஷ்டிகள் கண் பார்வைகள் உங்களுடைய மேலே இருக்குது. இது எல்லாமே நீங்கள் இந்த கடந்த 2 வருஷமாக பண பிரச்சனைகள் சொல்லி முடியாதுங்க. இருக்கும்போது நீங்கள் கொடுத்த பணம், நீங்கள் செலவு பண்ணினது, நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுத்த ஹெல்ப் பண்ணது எல்லாமே இன்னைக்கு ஒரு ஞாபகமாக தான் உங்ககிட்ட இருக்கிறத தவிர்த்து அடுத்தவன் அதை நினைக்கிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. உங்ககிட்டயே பணம் வாங்கிட்டு உங்கள் முன்னாடியே அதிகாரமாக பேசிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. பணம் கொடுத்த நீங்கள் கடன் வாங்கின மாதிரி அவங்க பின்னாடி சுற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள்லாம் கொடுத்துருக்கு. நிறைய மனம் இருக்கும். என்ன பேசுனாலும் அடுத்தவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க.
வாயை திறந்தாவே பிரச்சனைகள் வருது, டிப்ரெஷன் ஓவராக இருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்திங்கன்னா ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் மற்றும் ராசிக்கு 7 திருமண வாழ்க்கை அப்படிங்கும்போது அங்கே ஒரு பெரிய வந்து பார்த்திங்கன்னா கொஷின் மார்க். திருமணம் எல்லாமே ஃபெயிலியர் ஆகுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, திருமண வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு போராடுறேன், அனுதினமும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வீட்டில் வந்துட்டே இருக்குது. இது எல்லாமே மாறுமா? நடக்கக்கூடிய பெயர்ச்சி காலம் 2025 பிப்ரவரி மாதம் எங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நிச்சயமாக தெரியுது. இந்த நேரத்தில் ராசியிலே வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் ராசிக்கு 5ல் சூரியன் மற்றும் புதன், ராசிக்கு 6ல் சனீஸ்வர பகவான், ராசிக்கு 7ல் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோட இணைஞ்சிருக்காரு. ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு 10ல் செவ்வாய் திக்பலமாக இருக்காருங்க. அப்போ வந்து இத்தனை நாளாக செவ்வாய் கடகத்தில் நீசம், 11ஆம் இடத்துலையே நீசமாய் இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வக்ரமாகி பின்னோக்கி போய் ராசிக்கு 10ல் இருக்காரு. 15/2/2025 தேதிக்கு மேலே புதன் பகவான் 6ஆம் இடத்துக்கு போகிறாரு, சூரியனோட சேர்ந்து போகிறாரு. இது எப்படி இருக்க போகுது? ஏற்கனவே 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதனையவே நம்ம சமாளிக்கவே முடியல. இன்னைக்கு 6ல் போகிறாரு, நிறைய பிரச்சனைகளை கொண்டு வருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இல்லை. ராசியாதிபதி 6ஆம் இடத்துக்கு போகிறனால எதிரிகளுடைய தொல்லை இல்லைங்க. எங்கே போனாலுமே இந்த எதிரிகள் எதிரிகள் சேர்ந்து சேர்ந்து ஏதாவது ஒரு வழியில் உங்களை முடிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கிறது, 4 பேர் சேர்ந்து கூட்டாக பேசி அவமானப்படுத்துறது, எப்படா கிடைக்கும் எப்படா பேசலான்னு உங்கள் பின்னாடி சுற்றிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சுற்றிட்டு இருக்காங்க. இதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒருத்தரையும் கண்டு காணாத மாதிரி அவாய்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் எதிராளிகளோட தொந்தரவுகள் இனி உங்களுக்கு பிரச்சனைகளாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வராது. எதிராளிகள் எல்லாமே அடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். இத்தனை நாள் அவங்கள முன்னாடி வாலாட்டிகிட்டு இருந்த அனைவருமே இனி வரக்கூடிய காலத்தில் இந்த மாதிரி வாலாட்டுறதோ இல்லை பிரச்சனைகளாக பேசி தீர்த்துக்கலாம் போயிட்டே வாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு தைரியம் ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய காலமாக இருக்குது. அதே போல் ரெண்டாவது தர யோகமாக 5ஆம் அதிபதியோடு சேர்ந்த 6ஆம் அதிபதி, குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா சரியாக படிக்கவே மாட்டேங்கிறாங்க. குழந்தைகள் என்ன சொன்னாலுமே இந்த கடந்த ஒரு 2 வருஷம் கோச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிச்சுட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளை கூட வீக் பண்ணும். நீங்கள் என்ன வேணாலும் நல்லா படிங்க, ஆனால் பேப்பரில் எழுதுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுத மாட்டாங்க. அப்போ குழந்தைகள் சார்ந்த மனக்கவலை, நமக்கு அப்புறம் குழந்தைகளை யார் பார்த்துக்குவாங்க, இவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணங்கள் ரொம்பவே கன்னிக்கு வந்து அதுதான் அதிகம். பின்னாடி அதாவது மூணு அடுத்த ஜென்மம் எப்படி இருக்க போகுது, அடுத்த வாரிசு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்க பேரன் பேத்தி காலத்தில் வரையும் இன்னைக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய குழந்தைகள் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய மன வலிகள் மன வேதனைகள் இதெல்லாமே மாறக்கூடிய காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஆறும். எங்கெல்லாமே 5 6 தொடர்பு பெற்றாவே அங்கே எல்லாமே இப்படி இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நான் வேலைக்கு வந்து என்னுடைய பையன் 5 இன்டர்வியூ போகிறான், பொண்ணு 6 இன்டர்வியூ போகுது, வேலை கிடைக்கவே மாட்டேங்குது. கடைசி நேரத்தில் ஏதாவது சொல்லி பிரச்சனைகளை கிளப்பி வேலை போயிடுது. இருந்தாலும் வேலைக்கு மன கஷ்டங்கள், குறைகள், பையன் தலை தூக்கி வந்துட்டானா பொருளாதாரத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறோம். இன்னைக்கு அவங்களுக்கு வேலைக்கு நல்ல ஒரு காலமாக இருக்குமா இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 7ல உச்சம் பிறந்தனால பிறந்த கால ஜாதகத்துல இதே மாதிரி ராகு கேது தோஷம் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே திருமணம் அப்படிங்கிற போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கே பார்த்து பார்த்து சடைஞ்சிருச்சுங்க. திருமணம் வந்து அந்த அளவுக்கு வரன்னு பார்த்துட்டோம், எங்கேயுமே செட் ஆகவே இல்லை. நாங்கள் பிடிச்சிருக்குன்னா அவங்க பிடிக்கலிங்கிறாங்க, அவங்க பிடிச்சிச்சுன்னா நாங்கள் பிடிக்கலிங்கிறோம், இல்லைன்னா நடுவில் யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது சொல்லி பிரச்சனை ஆயிடுது. எதுவுமே அடுத்த ஸ்டெப்புக்கு போகாமல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படியே ஸ்டாப் ஆன மாதிரி இருக்குது. பார்த்து பார்த்து சடைஞ்சு நீ பொருத்தம் பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுத்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட இந்த பிப்ரவரி மாதம் எப்பொழுதெல்லாமே ராசியில் ராகு கேது வரும்போது எல்லாமே இந்த கல்யாணத்துக்கு ஃபஸ்ட்டு ஒத்துக்க மாட்டாங்க. கல்யாணமே டிலே ஆகி தான் ஆகுங்க. அதுக்கு முன்னாடி கல்யாணமான திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுக்கும். இன்னைக்கு பாருங்க, சுக்கிரன் அங்கேயே இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருமா? திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஆல்ரெடி கணவன் மனைவி பெரிய சண்டை சச்சரவுகளாக போயிட்டுருக்கு. இனி வரக்கூடிய காலங்களை இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட போகுமா, எனக்கு இதுக்கு மேலே ஒரு டிப்ரெஷன் இல்லவே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கன்னியா ராசியில கேது உட்கார்ந்துருக்கிறனால இது எப்படி சமாளித்து அடுத்தது கொண்டு போகிறது அப்படின்னு தெரியாமல் தத்தளிச்சிட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் 9ஆம் அதிபதியோடைய அருள் நிச்சயமாக பரிபூர்ணமாக உங்களுடைய ராசியில விழுகும். ஏற்கனவே குரு வக்ரம் அடைஞ்சு ராசியை பார்க்குற எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே தாங்கிறதுக்கும் தயாராக குரு வச்சிருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. அதுல இருந்தெல்லாம் படிப்படியாக குரு ராசியை பார்க்கறதுனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு படிப்படியாக சரி பண்ணி கொண்டு போயிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொண்டு போயிடலாம். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாகி மறுபடியும் சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கே ஆட்சி பெறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே இனி விலகி படிப்படியாக ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி உங்களுக்கு கொண்டு போறதுக்கு காத்துட்டு இருக்கு. ஆக மொத்தம் இந்த பிப்ரவரி மாத கோச்சார காலங்கள் உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களும், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குமே, இல்லை திருமணம் சார்ந்து பெண் தொலாவிட்டு இருக்கேன், மாப்பிள்ளை தொலாவிட்டு இருக்கேன், இந்த மாதிரி விஷயங்களுக்குமே ஒரு நல்லது நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக காத்துட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லேருந்து 60% மட்டுமே பொருந்தும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். அப்போ பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%, கோச்சாரம் அப்படிங்கிறது 40லேருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.